வணக்கம். நான் வந்து ரொம்ப வேதனையோடையும் துயரத்தோடையும் தான் இந்த மெசேஜை வந்து அனுப்புகிறேன். ஒரு பொண்ணு வந்து இந்த சமுதாயத்தில் படித்து மேலே வந்து ஒரு வேலை
வேலை வாங்குறது இல்லை, வேலை வாங்கி தர்றதா சொல்லி ஊரை ஏமாத்தி முன்னேறதெல்லாம் எவ்வளோ கஷ்டம் தெரியுமா உங்களுக்கு? என்ன அப்படின்னா, நம்ம நிகிதா மேடம் அவர்கள் வந்து ரொம்ப மன வேதனையில ரொம்ப மன கஷ்டத்துல வந்து ஒரு ஆடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வருத்தமாயிருச்சு. என்ன உனக்கு என்ன வருத்தம்னு கேட்டீங்கன்னா, அவ்வளோ துயரத்தில் அவங்க வந்து ஒரு ஆடியோ ஒன்று போட்டிருக்காங்களே, சரி சக மக்கள் வந்து யாராச்சும் ஒருத்தராவது அவர்களுக்கு ஆறுதல் சொல்லுவாங்களா, அழாதீங்க மேடம் அப்படின்னு சொல்லுவாங்களான்னு பார்த்தா அப்படி யாருமே சொல்லலை. எல்லாருமே போட்டு கிளி கிளின்னு கிழிச்சு வச்சிருக்காங்க. சரி, அப்படி என்னதான் வந்து மேடம் மேலே இவ்வளோ வன்மம் அப்படிங்கிறதையும் நம்ம இதில் பேசுவோம். கூடவே இந்த ஆடியோவில் வந்து அவர் திருமண மோசடி பண்ணாரு, பண மோசடி பண்ணாருன்னு சொன்ன எல்லாருக்கும் பதில் அப்படிங்கிற பேரில் ஒன்று சொல்லியிருக்காங்க. அதுக்கு நம்மளோட பதிலடியும் சேர்த்து இதில் கொடுத்துடலாம்.
தம்பி அஜித்குமார் மரணம் வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வேதனை. அவங்க தாய் அழுதாங்களோ இல்லையோ, நானும் எங்கள் தாயும் தினம் அழுதுகிட்டு இருக்கோம்.
மேடம் அப்படின்னு சொன்னா பாத்தீங்களா, பச்சை பொய் அது. இது ஆக்ஷன் மேடம்.
ஒரு தனிப்பட்ட ஒரு நபருக்கு எதிராக இந்த அளவிற்கு வந்து வெறுப்புணர்வு இருக்குது அப்படின்னா அது நம்ம நிகிதா அவர்களுக்கு தான் இருக்கும். சமீப காலமா தமிழக அரசியல்ல எதிர்கட்சி தலைவர், ஆளுங்கட்சி தலைவர் இவங்க எல்லாருக்குமே இல்லாத அளவிற்கான ஒரு வெறுப்பு இவர் மேல இருக்கு எல்லாருக்கும். காரணம் இவர்கள் கடந்து வந்த பாதை, இவர்கள் மீது மற்றவர்கள் சொன்ன குற்றச்சாட்டு அப்படிப்பட்டது. இப்ப அஜித்குமார் அவர்களினுடைய விசாரணை மரணத்திற்கு பின்னாடி அப்படியே நிகிதா பக்கம் திரும்பினதுக்கான காரணம் இவரை பத்தின உண்மைகள்லாம் இப்ப வெளியானதுதான். உடனே நிகிதா அவர்கள் வந்து அதெல்லாம் பொய்யுங்க, உண்மையில நான் எப்படிப்பட்டவ தெரியுமா, குக்கர் மேல ஒரு எறும்பு உட்கார்ந்துருந்தா கூட அதை கொன்றக்கூடாதுன்னு சொல்லி எறும்பை தட்டி விட்டு தான் நான் குக்கரவே கீழே இறக்குவேன், அந்த அளவுக்கு நான் புனிதமானவங்க அப்படின்னு உட்கார்ந்து புலம்பியிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டுக்கிட்டே அவங்களுக்கான பதிலை நம்ம சொல்லுவோம்.
தன்னோட தாய் தகப்பனை காப்பாற்றுறது, ஒரு குடும்பத்தை காப்பாற்றுறதுங்கிறது பெரிய சேலஞ்சிங்காக தான் இருக்குது. ஆனால் அதுவும் ஒரு சின்ன அலிகேஷன்.
சின்ன அலிகேஷன், என்னது சின்ன அலிகேஷன், சின்ன குற்றச்சாட்டு. எதுங்க சின்ன குற்றச்சாட்டு? நீங்க சொன்ன குற்றச்சாட்டுனால ஒருத்தரோட உயிரே போயிருச்சு அப்படிங்கிறதான் குற்றச்சாட்டு. அது உங்களுக்கு வந்து ஒரு சின்ன குற்றச்சாட்டா தெரியுதா? ஏதோ ஒரு சின்ன குற்றச்சாட்டுனால ஒட்டுமொத்த உலகமும் உங்களுக்கு எதிராக திரும்பிருச்சுன்னு சொல்லி மேடம் வந்து புலம்புறாங்க. எதை சின்ன குற்றச்சாட்டுன்னு சொல்றாங்கன்னு நமக்கு புரியல. அஜித்குமார் அவர்கள் உயிரிழந்ததுதான் சின்ன குற்றச்சாட்டுனா இவர்கள் மேல இன்னும் நம்ம பெரிய பெரிய குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கலாம்.
ஏன்னா பெண்களுக்கு இந்த சமுதாயம் வந்து அவ்வளோ நீதி தான் கொடுக்குது.
பெண்களுக்கு இந்த சமுதாயம் நீதி கம்மியாக தாங்க கொடுக்குது, அதனால தான் நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்றாங்க. இவர் இப்படி பேசுவாருன்னு சொல்லிட்டு திருமாறன் அவர்கள் நேத்தே வந்து பேட்டி கொடுத்துட்டாரு. இந்த மாதிரி இந்த பொண்ணு வந்து கடைசியில வந்து நான் ஒரு பெண்ணுங்க, ஒரு பெண்ணாக நான் பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி கடைசியில புகார் கொடுப்பாங்க பாருங்க. அதனாலேயே வந்து சட்டம் வந்து ஆண்களுக்கு எதிராக திரும்புதுன்னு சொல்லி ஏற்கனவே வந்து அவர் சொல்லிட்டாரு. சொன்னது மாதிரியே நான் ஒரு பெண்ணுங்க, இப்படிலாம் நீங்க பண்றீங்களா அப்படின்னு நம்ம பக்கமே திரும்பி பேசுறாங்க பாருங்க.
அந்த நீதிமன்றத்தில் மேலே இருக்க அந்த மரியாதையை பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய பாதுகாப்பை இவ அடிக்கடி தவறாக பயன்படுத்துவாள். பெண்கள் பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய பாதுகாப்பை இவ அடிக்கடி தவறாக பயன்படுத்தி இவ வந்து பல்வேறு விஷயங்களில் தப்பு பண்ணுறா. காரணம் பெண் பெண்ணுன்னுவா.
நமக்கு என்ன அப்படின்னா, நான் பண்ணது தவறு இல்லை அப்படின்னு ஒருத்தவங்க சொல்றது நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் ஒரு பெண், ஒரு உமன் கார்டை யூஸ் பண்ணி எப்படி தப்பிக்க பார்க்குறாங்க அப்படின்றத பாருங்க. நான் பெண் என்பதாலே நீங்க பண்ணக்கூடிய தவறுகள் எப்படி சரியாகும், இல்லை நீங்க பண்ணக்கூடிய பெரிய தவறு அப்படிங்கிறது எப்படி சிறிய தவறாக மாறும், நீங்க அதை மென்ஷன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லையா. நான் ஒரு பெண் அப்படிங்கிறது நீங்க சுட்டி காட்டணுங்கிற தேவையே இல்லையே மேடம்.
தம்பி அஜித்குமார் மரணம் வந்து கண்டிப்பா ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வேதனை. அவங்க தாய் அழுதாங்களோ இல்லையோ, நானும் எங்க தாயும் தினம் அழுதுகிட்டு இருக்கோம்.
எப்படி அழுதுட்டு இருக்கோன்ற இடத்துல ஒரு மூக்கு உரியது எஃபெக்ட் வேற, நாங்கள் அழுறோம் அப்படின்னு காட்டுறாங்களா? அதாவது நீங்க அழல மேடம், உங்ககிட்ட பணத்தை பறி கொடுத்துட்டு தான் ஊரே அழுதுகிட்டு இருக்கு. உங்களோட ஆசிரியர் ரெண்டாயிரத்தி ஆறுல நீங்க பிஎட் படிக்கும்போது உங்களுக்கு சொல்லி கொடுத்த ஆசிரியருக்கே நான் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி உங்க அம்மா நீங்கள்லாம் அவர் வீட்டில் கொண்டு உட்கார வச்சு பிரெயின் வாஷ் பண்ணி அவர்கிட்ட பல லட்சம் காசை புடுங்கினதுல இப்போ வரைக்கும் ஒரு சாப்பாட்டுக்கே வழி இல்லாம ஊடகம் இருந்து அழுதுகிட்டு இருக்காரு. அவர் தான் அழுதுட்டு இருக்காரு. நீங்க வந்து இந்த ஆடியோவில் அழுறதுனால நம்ம மக்கள் எப்படி இதெல்லாம் மறப்பாங்க?
என்னோட பிஎட் ஸ்டூடெண்ட் நிகிதா சாப்பிட்றதுக்கு வழி இல்லை. நான் காலேஜில் பிரின்சிபல், ஆனால் சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல் பட்டினியா போயிருக்கேன் கல்லூரிக்கு. இந்த குடும்பம் என்னையும் என்னை சார்ந்த நபர்களையும் நாசமாக்கிட்டாங்க.
என்னோட பர்சனல் லைஃப்ங்கிறது எவ்வளவோ துரோகிகளையும் துயரங்களையும் சந்திச்சது தான் என் பர்சனல் லைஃபு. இன்னைக்கு
இவங்களோட பர்சனல் லைஃபு எவ்வளவோ துரோகிகளையும் துயரங்களையும் சந்திச்சதாமா. ஏங்க, திருமாறன் அப்படிங்கிறவர் உங்களை திருமணம் பண்ணும்போது ஒரு நாள் கூட நீங்கள் அவர்கிட்ட இல்லை. மொதல் நாள் நைட்டே வந்து கிளம்பி போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து குடும்பமாக சேர்ந்து என்னை வரதட்சணை குடும்பம் பண்ணுறாங்கன்னு போய் நிற்கிறீங்க. அதற்கு போலீஸும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கிறாங்க. உங்கள் அப்பா பத்து லட்சம் ரூபாய் பின்வாசல் வழியாக போயிட்டு பணத்தை வாங்கிட்டு காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்காரு. இதுதான் வந்து நீங்க சொல்ற அந்த உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் சந்திச்ச துரோகங்களா? சரி, இது ஒரு ஏழு நிமிஷம் ஆடியோ. இதை நம்ம கேட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு ஒரு வரைக்கும் நம்ம வந்து பதில் சொல்ல முடியும். குறிப்பா இந்த ஆடியோல உங்க சொல்ல வர்ற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு எந்த உயரதிகாரியும் தெரியாதுங்க, எனக்கு ஸ்டாலின்லாம் யாருன்னே தெரியாதுங்க. தெரியும், ஸ்டாலின் அப்படின்னா முதலமைச்சர்னு தெரியும், அவர் வந்து ரொம்ப சரியாக செயல்படக்கூடிய ஒரு முதலமைச்சர்னு எனக்கு தெரியும். ஆனா ஸ்டாலினுக்கு என்ன தெரியாது அப்படிங்கிறதான் இவர்களுடைய அந்த ஆடியோவினுடைய சாராம்சம். இப்போ நமக்கு வந்து இவங்களையும் எப்படியாவது ஸ்டாலினையும் வந்து லிங்க் பண்ணி பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் நோக்கம் கிடையாது. நமக்கு சில கேள்விகள் தான் இருக்கு, அதற்கு பதில் கிடைச்சாலே போதுமானது. இப்போ தனிப்பட்ட முறையில் நமக்கும் இந்த மேடம் நிகிதா அவர்களுக்கும் ஏதாச்சும் பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. இவங்களும் நம்மளும் ஒரே ஊரானா அதுவும் கிடையாது. அப்புறம் ஏன் ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இவர்களை எதிர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் முதல்ல அஜித்குமார் மீது அந்த வழக்கு பதியப்பட்ட நாள்ல இருந்தே எல்லாமே தப்பா இருக்குங்க. நீங்க பாருங்க, வழக்கு பதியப்படும் போது எஃப்ஐஆர் போய் இவங்க நேர்ல போய் போடல. அப்ப அங்க ஆரம்பிக்குது நம்மளுடைய சந்தேகம் அப்படிங்கிறது. எப்படிங்க எஃப்ஐஆர் கூட போடாம வழக்கு கொடுக்க போனவங்களை யாரு என்ன நகை எவ்வளோ இருந்துச்சு எதுவுமே வந்து ப்ராப்பராக விசாரிக்காம இவங்களோட பேக்ரவுண்ட் செக் பண்ணாம எடுத்த உடனே அஜித்குமாரே வந்து கைது பண்ணி இது மாதிரி அடிப்பாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு அங்கேயும் சந்தேகம் வந்துச்சு. அதுக்கு அடுத்த கட்டமா பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் நிகிதாக்கு எதிராக புகார் கொடுக்க வந்துட்டாரு, அதனால இவங்களா இவங்களா சண்டை நடக்குதுன்னா நம்ம பரவாயில்ல. இப்ப நம்ம திருமாறன் அவர்களே எடுத்துப்போமே, ஒரு பக்கம் திருமாறன் அவர்கள் என்ன இவங்க திருமணம் பண்ணி ஏமாத்திட்டாங்கன்னு சொல்றாரு, இந்த பக்கம் இல்ல நான் அப்படி யாரையும் ஏமாத்தலன்னு சொல்றாங்கன்னா மக்கள் ரெண்டு ஸ்டாண்ட் எடுப்பாங்க. எப்ப அவர் வந்து பிஜேபி ஆதரவாளர்ப்பா, அவர் வந்து பாஜக கூட இருக்கிறவர், அப்போ வந்து அவர் இது மாதிரிலாம் பண்ணிருக்க வாய்ப்பு இருக்கு, அவரெல்லாம் அரசியல் பண்றாங்க, அப்பெல்லாம் ஏதோ ஒன்று சொல்லி மக்கள் ரெண்டு ஸ்டாண்ட் எடுப்பாங்க. இந்த பிரச்சனையில பிஜேபி காரங்களும் இவங்களை எதிர்க்கிறாங்க, திமுக காரங்களும் எதிர்க்கிறாங்க, நாம் தமிழர் எதிர்க்கிறாங்க, எல்லாருமே எதிர்க்கிறாங்க. கட்சி கடந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடும் நிகிதாவை எதிர்ப்பதற்கான காரணம் என்ன? நீங்க நல்லா பாருங்க, ஆளும் தரப்புல சில அதிகாரிகளோட துணை இருக்கு அப்படிங்கிறதான் குற்றச்சாட்டு. ஆனால் இப்படி குற்றம் சாட்டப்படக்கூடிய இவரை கூட திமுக வந்து தாங்கலையே, திமுக வந்து இவர்களை தாங்கி பிடிக்கல, இவர் மீது நியாயம் கற்பிக்கல, அவர்களே வெறுத்து ஒதுக்குறாங்க. சீ எங்களுக்கே வேணா பிஜேபி பக்கமே போயிரு அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு பதிவுகள்லாம் பாருங்க, நான் சும்மா சொல்லல, இவங்க எங்க ஆளே கிடையாது, இவங்க திமுகவே கிடையாது, இவங்க வந்து பக்கா பிஜேபி, இவங்க வந்து சங்கி அப்படின்னு எப்படியாவது நம்ம பக்கம் தள்ளி விட்டுறலாம் அப்படிங்கிற மனநிலையில தான் திமுக இருக்கிறாங்க. நிகிதாவோட ஃபேஸ்புக்ல அண்ணாமலையோட ஸ்பீச்சை ஷேர் பண்ணது, முருகர் மாநாட்டில் இவங்களும் உங்க அம்மாவும் கலந்து கொண்டது, இந்த புகைப்படங்கள்லாம் எடுத்து பாருங்க பாருங்க இவங்க திமுக இல்லை இவங்க பிஜேபி தான் அப்படின்னு எப்படியாவது நம்ம பக்கம் வேண்டாம் அவங்க பக்கம் தள்ளி விட்டுறலாம்னு பாக்குறாங்க. ஆனா அங்க பிஜேபி தரப்புலையும் அடிதான் விழுது, இவங்களுக்கெல்லாம் சப்போர்ட்லாம் பண்ணி யாருமே நிக்கல, எந்த கட்சிக்காரங்களும் சப்போர்ட் பண்ணி நிக்கல அப்படின்னா புரிஞ்சுக்கங்க பிரச்சனை வந்து எங்க இருக்கு அப்படின்றது. அதுக்கப்புறம் ஒரு நபர் இவங்களுக்கு எதிராக வந்து புகார் கொடுத்தாங்க, ரெண்டு பேர் கொடுத்தாங்கன்னா பரவாயில்லைங்க. இவங்க ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கடந்து வந்த பாதை எல்லாமே வந்து புகார்களால் இருக்கு. ரெண்டாயிரத்தி நாலு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது திருமாறன் அவர்களுடைய திருமணம், அதுவே ஒரு ஃபோர்ஜரி அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அதற்கப்புறமா இவங்க பல பேருக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி இவரோட ஆசிரியருங்க, இவருக்கு பாடம் எடுத்த ஆசிரியருக்கு நாங்க உங்களுக்கு அரசு வேலை வாங்கி தரோம். ஏன்னா இவங்க அரசு வேலையில இருக்கிறாங்க. இவங்க வந்து திண்டுக்கல்ல உள்ள அரசு மகளிர் கலைக்கல்லூரியில தாவரவியல் பேராசிரியராக இருக்கிறாங்க. அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு ஹெச்ஓடி இவங்க தான். அப்போ நான் உங்களுக்கு இதே மாதிரி அரசு வேலை வாங்கி தரேன், எனக்கு நீங்க பணம் கொடுங்கன்னு சொல்லி லட்சக்கணக்கில் பணம் வாங்கி எஃப்ஐஆர் இருக்குங்க. இப்போ கூட விட்டுருவோமே, சரி அவங்க கூட பொய் சொல்றாங்கன்னு வச்சுப்போம், அந்த கண்ணீர் விடக்கூடிய அந்த ஆசிரியர் வந்து பொய் சொல்றாருன்னு வச்சுப்போமே, சரி எஃப்ஐஆர் எப்படி போட்டாங்க? எஃப்ஐஆர் ஏன் போடுறாங்க? உங்களை எதுக்கு அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்திலே கைது பண்ணாங்க, கைது பண்ணியிருக்காங்க. அப்புறம் போதிய ஆதாரங்கள் இல்லாம விட்டுட்டாங்க. ஏன் ஆதாரங்கள் இல்லை அப்படின்னா இவங்க கிட்ட பணம் கொடுக்குறவங்க எல்லாருமே லஞ்சம் தானே கொடுத்துருக்காங்க. அதுக்கு அதுக்கு பேர் லஞ்ச பணம் தான். என்னதான் இருந்தாலும் வேலை வாங்கி தரேன்னு கொடுத்தாலுமே அரசாங்கம் காசு கேட்கலையே, கவர்மெண்ட் வந்து எனக்கு பணம் கொடுங்க வேலை கொடுக்குறோன்னு சொல்லலையே. இவங்க ஒரு புரோக்கர் மாதிரி நாங்கள் செயல்படுறோம், எங்களுக்கு நீங்கள் பணம் கொடுங்கன்னு கேட்டு சட்டத்துக்கு புறம்பா தான் அவங்களும் பணம் கொடுத்துருக்காங்க. அப்போ ஆதாரம் கிடையாது. இவங்களுக்கு எதிராக வந்து அந்த வழக்கை நடத்துறதுக்கு போதிய ஆதாரங்கள் பாதிக்கப்பட்ட யாருக்கிட்டையுமே கிடையாது. அதான் இங்கே பிரச்சனை. பெரிய அளவில் பணம் கொடுத்தவங்க வெளியே சொன்னா வெக்கக்கேடுன்னு அமைதியாக இருந்துடுறாங்க. இந்த மாதிரி சில லட்சங்கள்ல கொடுத்தவங்க வேற வழி இல்லாம சாப்பாட்டுக்கே வழி இல்லாம கஷ்டப்படுறோம், எப்படியாவது முடிஞ்ச அளவுக்கு பணத்தை எங்களுக்கு திருப்பி வாங்கி கொடுங்கன்னு ஒரே நாள்ல புகார்கள் குவிஞ்சுக்கிட்டு இருக்கு திருமங்கலம் காவல் நிலையத்துலலாம் இவங்களோட சரௌண்டிங்ல. அப்போ எந்த அளவிற்கு வந்து குடும்பமா சேர்ந்து ஏமாத்திருக்காங்கன்னு பாருங்க. நம்ம கடந்த காணொலிகளிலே பதிவு பண்ணியிருந்தோம். என்னன்னா, ஒரு வீட்டுல ஒருத்தங்க தப்பு பண்றாங்கன்னா பெரியவங்க தட்டி கேட்பாங்க. இங்க வீட்டுல பெரியவங்களே தப்பு பண்றாங்க, அவங்க அம்மா அப்பா அண்ணன் எல்லாரும் குடும்பம் சேர்ந்து ஏமாத்துறாங்க. சரி என்னப்பா ஆதாரம் இருக்கு, நம்ம இவ்வளவு சொல்றோம், ஆனா இவங்க தான் இந்த குற்றங்கள்லாம் பண்றாங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? அவங்க தரப்புல கூட நியாயம் இருக்கலாம் இல்லையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். திட்டமிட்டு மற்றவர்கள் பண்ணக்கூடிய சதியாக இருக்கலாம் இல்லையா அப்படின்னு நமக்கு தோணலாம். ஆனா என்ன கேட்கிறேன், ஒரு நபர் திட்டமிட்டு அரசியல் பண்ணா பரவாயில்லைங்க, இவங்க கடந்து வந்த எல்லாருமே திட்டமிட்டு அரசியல் பண்ண வேண்டிய தேவை என்ன?
இவர்களுக்கு எதிராக இத்தனை பேர் வந்து வெளியே வந்து பேச வேண்டிய அவசியம் என்ன? திருமாறன் அவர்கள் பேசியது பாராட்டத்தக்கது. அவர் வந்து தன்னுடைய குடும்பத்தில் இதெல்லாம் சொன்னா பிரச்சனை வரும்ன்றது தெரிஞ்சே கூட சொல்லியிருக்காரு ஒரு பொது நோக்கத்துக்காக. நிச்சயமா பாராட்டத்தக்கது. இவரோட ஆசிரியர், இவருக்கு ஊர்ல உள்ளவங்க எல்லாருமே இப்படி எதிராக புகார் கொடுக்குறாங்க. எல்லாரும் ஒற்றை புள்ளியில நிகிதா அவர்களை எதிர்த்து பேச வேண்டிய தேவை என்ன வருது? அங்கதான் நமக்கு இங்க பிரச்சனையே வருது. ஏன் உங்களுக்கு எந்த தரப்பு மக்களுடைய ஆதரவும் இல்லை அப்படின்னா, நீங்க செஞ்சு வச்ச குற்றங்கள் அந்த மாதிரி. அதுக்கு நீங்க நிச்சயமா உங்களுக்கு பாவத்தை தீர்த்து கொள்ளவே முடியாது. இப்ப கடைசி அவர்கள் சொன்னது வந்து எனக்கு எந்த உயரதிகாரிகிட்டையும் தொடர்பு இல்லைங்க அப்படின்றாங்க. இதை நம்ம ஆதாரப்பூர்வமா வெளியே வர்ற வரைக்கும் நம்ம சொல்லவும் முடியாது இவர்கள் அவர்கள் கூட தொடர்புல இருந்தாங்க அப்படின்ட்டு. ஆனா உங்களை விசாரிக்கக்கூடிய முறையா இருக்கட்டும், இதே ஒரு சாமானிய மனிதனை காவலர்கள் விசாரிக்கக்கூடிய முறையா இருக்கட்டும், ரெண்டுமே வேற வேறையா இருக்கே. இப்போ உங்க மேல இவ்வளவு எஃப்ஐஆர் இருக்குல்ல, உங்க மேல இவ்வளவு குற்றச்சாட்டுகள் இருக்குல்ல, அஜித்குமார் அனுபவித்த சித்திரவதையை நீங்க அனுபவிச்சிருக்கீங்களா? அதுல பாதி அனுபவிச்சிருக்கீங்களா? உங்களை வந்து காவல் நிலையத்துல கொண்டு போய் வச்சு இது வரைக்கும் விசாரிச்சிருக்காங்களா? இந்த மாதிரி ஒரு நாள் முழுக்க சாப்பாடு தண்ணி கொடுக்காம அடிச்சு விசாரிச்சிருக்காங்களா? எதுவுமே இல்லையே. அப்போ உங்களுக்கு ஏன் அந்த ப்ரிவிலேஜ் கொடுக்கப்படுது? நீங்க ஏன் இன்னும் கைது பண்ணப்படாம இருக்கீங்க, விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரப்படாம இருக்கீங்க அப்படிங்கிறதான் நம்ம வைக்கக்கூடிய கேள்வியா இருக்கு. நீங்க தனியா ஆடியோ போடுறீங்க, நீங்க கோயம்புத்தூர் பொள்ளாச்சி வந்து சாலைகளில் போறீங்க, அதை மக்கள் பார்த்து தடுத்து நிறுத்தி உங்களை காவல்துறை கிட்ட பிடிச்சு கொடுக்கலாம்னு நினைச்சாலும் காவல்துறை வந்து இல்லை உங்களை விட்டுருங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு தோணுமா இல்லையா, இவங்க பின்னாடி யாரோ இருக்காங்கப்பா அப்படின்ட்டு. இது இயல்பான ஒன்று தானே. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க எங்க ஆளு கிடையாதுன்னு திமுக சொல்லுது, எல்லா கட்சியுமே உங்களை உதறி தள்ளுறாங்க, வேணாம் நீ அங்க அங்க போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு. எந்த கட்சிக்காரங்களுமே உங்களை வந்து பேக்கப் பண்ணல. ஆஹ் இவங்களை நம்ம வந்து இவங்க பக்கம் உள்ள நியாயத்தை பேசணும் அப்படின்னு யாருமே முன் வரல. ஏன்? அங்க நியாயம்னு ஒண்ணே இல்லை. அவ்வளோ பேரை வந்து ஏமாத்திருக்காங்க. இப்போ ஊடகங்கள்ல வந்து பேசுறதை மட்டும் நம்ம சொல்லலை, தனிப்பட்ட முறையில மதுரையில நமக்கு சில நண்பர்கள் இருக்காங்க, அவங்க கிட்ட கேட்கும் போதும் சொன்ன விஷயங்கள் வந்து இதுதான். இவங்க வந்து அப்பவே அப்படி மேடம் வந்து இத்தனை பேரை ஏமாத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவர்கள் தரப்புல உள்ளதை நம்மகிட்ட சொல்றாங்க. ஸோ அடிப்படையில ஊடகங்கள் முன்னாடி வர்றதுதான் செய்தின்னு கிடையாது. நீங்க உங்களை தெரிஞ்சவங்க கிட்ட விசாரிச்சு பார்த்தா கூட அவங்க சில விஷயங்கள் நமக்கு சொல்றாங்க. அப்ப நம்ம என்ன இதை உறுதியா சொல்ல முடியறதுக்கான காரணமும் அதுதான். அதனால மேடம், இனிமே நான் வந்து ஆடியோ போடுறேன், வீடியோ போடுறேன், என்ன ரொம்ப புனிதமானவளா நான் காட்டிக்கிறேன் அப்படின்னு நீங்க என்னதான் ஸ்டண்ட் பண்ணாலும், யார் தான் உங்களுக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்து சூப்பரா டைரக்ட் பண்ணி வீடியோ ஆடியோ வெளியிட்டாலும் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. சட்டத்தின் முன்னாடி நில்லுங்க, நீதிபதி சொல்றதை நாங்க கேட்டுக்கிறோம். அவர் தீர விசாரிச்சு உங்களுக்கு என்ன நீதி வழங்கப்படுது, நீங்கள் செய்த தவறுகளுக்கு என்ன தண்டனையோ அது கிடைக்கப்பெற்றால் மட்டுமே இதை வந்து மக்கள் ஏத்துக்கிட்டு கடந்து போவாங்க. நான் சொன்ன தவறு அப்படிங்கிறது கார்ல நகையே இல்லாம நகையை திருடிட்டாங்கன்னு சொல்லி குற்றச்சாட்டு வச்சுதான் சொல்றாங்க இல்லையா, அந்த பிரச்சனையில மட்டும் கிடையாது. இவர்கள் இத்தனை நாளா பண மோசடி, திருமண மோசடி அப்படின்னு மோசடி ராணியாவே வாழ்ந்திருக்காங்க இல்லையா, இந்த எல்லாத்துக்கும் நீதி கிடைக்கணும். எல்லா வழக்கையும் திருப்பி தோண்டி எடுத்து விசாரிச்சு பணத்தை பறி கொடுத்தவங்களுக்கு பணத்தை வாங்கி கொடுக்கணும், இவர்களால் அவமானப்பட்டவங்களுக்கு நஷ்ட ஈடு பெற்றுக் கொடுக்கணும். இந்த எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சாங்கன்னா தான் நம்ம நிகிதா மேடம் அவர்களின் மீதான குற்றங்களுக்கு தண்டனை கிடைக்கப்பட்டதாக அர்த்தம். நன்றி.